காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. வாழ்க வளமுடன். குரு பெயர்ச்சி பலன்கள். பொன்னன் எனப்படக்கூடிய குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். ரிஷப ராசி குரு வலயம் எனப்படும். அந்த குரு வலயத்தை ரிஷபம் சுபத்தன்மையோடு குரு பகவான் இருப்பார். இப்போ துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றாருங்க குரு பகவான். 8ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு அமைப்பு. 8ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். 8ஆம் இடத்துல குரு இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் வெளிச்சமாகுது. அப்போ வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுக்கு போகக்கூடிய அமைப்புகள் வரும். அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கோ அது தக்கன அவங்க வெளியில் சென்று பிழைக்கக்கூடியது நிச்சயம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பங்கு மார்க்கெட்டெல்லாம் 8ஆம் இடம் தாங்க. பங்கு மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் நல்ல காலமாக இருக்கும். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு ஒரு இடம் தர்றாங்க, ஒரு ரூபா தர்றாங்கன்னு நினச்சிருந்தாங்கன்னா, ஒரு இனமாக தந்தாலும் சரி, ஒரு கடன் அமைப்பாக தந்தாலும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு தான் அது. ஒரு பெரும் பொருள் தர்றது அது நடக்கும் கண்டிப்பாக. 8 12 வெளிச்சமாகிறதுனால இதுதாங்க இந்த துலாம் ராசிக்கு ஹைலைட்டான பலன் குரு பயிற்சியில். அடுத்த குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் ஒரு பற்றாக்குறையாக இருந்தவங்களுக்கு நல்ல அமைப்பாகும். வயசுக்கு ஏற்ற வகையில் திருமணம் நடக்காதவங்களுக்கு நிச்சயம் திருமணமாகும். கண் 2ஆம் இடம், கண் நோய் உள்ளவங்களுக்கு நிவாரணமாகும். பணப்புழக்கம் 2ஆம் இடம், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். தொழில் நல்லா பணப்புழக்கம் தாராளம்னா தொழில் நல்லா ஓட போகுது, லாபங்கள் கிடைக்கும், நல்ல அமைப்பு. 4ஆம் இடம் வந்து வெளிச்சம் இருக்குதுங்க. 4ஆம் இடம்ங்கிறது தாயாருடைய இது, தாயார் அமைப்புகள், கல்வி நல்லா படிக்காமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு நல்ல படிப்பு அமைப்பு வரும். தாயார் உடல்நலம் நல்லா இருக்கும். தாயாரால் உதவி. வீடு கட்ட நினச்சிருக்கவங்களுக்கு வீடு கண்டிப்பாக கட்டுற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சுகஸ்தானம் 4ஆம் இடம். ஒரு நோய் நொடியோடு இருக்கிறவங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி முதல் நல்ல ஒரு தேக ஆரோக்கியங்கள் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 4 நட்பு ஸ்தானம், நண்பர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. வெளிநாட்டு அமைப்பு தான் இந்த துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான பலன். குடும்ப அமைப்பு நல்லா இருக்குது. வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு, வாகனத்தை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு மாற்றலாம், புது வாகனங்கள் வாங்கலாம். இந்த அமைப்புகள் குரு பயிற்சி. ராகு வந்து அங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான பலன். துலாம் ராசிக்கு வந்து 6ஆம் இடம் ராகு, 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது, குரு பார்வைங்கிறது ராகு கேதுக்களுடைய நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு.
அதே மாதிரி 5ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறது கொஞ்சம் பிள்ளைகள் வகையில் சிறிய பலவீனங்களை தந்தாலும் குரு நல்லா இருக்கார், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஊரில் சிவாலயங்களுக்கு சென்று மாலையில் குரு பகவானுக்கு விளக்கேற்றுங்க, மஞ்சள் நிற புஷ்பம் போடுங்க. இது மஞ்சள் நிற இனிப்புகள் கொடுத்து பிரசாதமாக படையலிட்டு எல்லாருக்கும் கொடுங்க. மஞ்சள் துண்டுகள் நீங்களே யூஸ் பண்ணிக்கிறலாம். மஞ்சள் ஆடை தானம் பண்ணலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது குருவானுடைய அருள் வந்து நமக்கு மேற்கொண்டு தான் கிடைச்சி பலன்கள் நல்ல சிறப்பாக அமையும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி சிறப்பாக அமைய மனம் வந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.